Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை ஓசியா 14ஆம் அதிகாரம் 1வது வசனமும் 2வது வசனமும் சொல்லுது பாருங்க. இஸ்ரவேலே, உன் தேவனாகிய கர்த்தரிடத்துல திரும்பு, நீ உன் அக்கிரமத்தினாலே விழுந்தாய். வார்த்தைகளை கொண்டு கர்த்தரிடத்திலே திரும்புங்கள். அல்லேலூயா. அவரை நோக்கி, தேவரீர் எல்லா அக்கிரமத்தை நீக்கி எங்களை தயவாய் அங்கீகரித்தருளும், அப்பொழுது நாங்கள் எங்கள் உதடுகளின் காளைகளை செலுத்துவோம். அல்லேலூயா. நல்லா கவனிங்க. இஸ்ரவேலே, உன் தேவனாகிய கர்த்தரிடத்திலே திரும்பு. அல்லேலூயா. இஸ்ரவேலே என்ற யாரை ஆண்டவர் சொல்லுகிறார்? ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் தான் சொல்லுகிறார். அல்லேலூயா. ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளை பார்த்து தான் சொல்லுகிறார், கர்த்தரிடத்திலே திரும்பு, நீ உன் அக்கிரமத்தினாலே விழுந்தாய். அப்ப அக்கிரமத்தினாலே விழுந்தாய், வார்த்தைகளை கொண்டு கர்த்தரிடத்திலே திரும்புங்கள். வார்த்தை என்ன சொல்லுகிறது? ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? ஆண்டவரே, நான் பரிசுத்தமாய் வாழணும், நான் உண்மையாய் வாழணும், உமக்கு உகந்த பாத்திரமாய் நான் இருக்கணும். அப்ப அப்படியா பாருங்க, அவரை நோக்கி, தேவரீர் எல்லா அக்கிரமத்தை நீக்கி எங்களை தயவாய் அங்கீகரித்தருளும், அப்பொழுது நாங்கள் எங்கள் உதடுகளின் காளைகளை செலுத்துவோம். அல்லேலூயா. அப்ப நல்லா பாருங்க, அக்கிரமத்தோடு நாம் ஜெபித்தால் அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்க மாட்டார். அல்லேலூயா. அக்கிரமம், பாவம், அநேக பாவங்களை செய்துவிட்டு எத்தனை மணி நேரம் ஜெபித்தாலும் அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்க மாட்டார். அல்லேலூயா. பாவத்தை அறிக்கையிடும் பொழுதுதான் கர்த்தர் அங்கே ஜெயத்தை தருகிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. நீ நினைக்கலாம், நான் செய்யற பாவத்தை யார் பார்க்கிறா? ஆனால் ஒருவர் பார்த்து கொண்டிருக்கிறார், கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். எந்த சூழ்நிலையிலும் நாம் எங்க போறோம், என்ன செய்கிறோம், என்ன பேசுகிறோம், யாரிடத்துல என்ன பேசுகிறோம், என்னத்தை அதையெல்லாம் கர்த்தர் கவனித்து கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஒரு வசனத்தை ஒரு நாளும் மறக்கக்கூடாது. பாருங்க, கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வார்கள், அதை கர்த்தர் கவனித்து கேட்பாராம். அல்லேலூயா. கவனித்து கேட்கிறவரா இருக்கிறார். நீங்க பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் கர்த்தர் கவனித்து கேட்டுக்கொண்டிருக்கிறார். என்ன பேசுகிறீர்கள், என்ன செய்கிறீர்கள், எல்லாவற்றையும் அக்கிரமத்தை நீக்கி எங்களை தயவாய் அங்கீகரித்தார். அப்ப அவருடைய தயவாய் அங்கீகரித்தலும் என்று கேட்கும் பொழுது கர்த்தர் அந்த இடத்துல அறிக்கையிட்டு ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் பெரிய காரியத்தை செய்து உங்களுக்கு நன்மையை தருகிற தேவனாய் இருக்கிறார், ஜெயத்தை தருகிற தேவனாய் இருக்கிறார். தகப்பனே, உம்மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிற சோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனோட பரிசுத்தமுள்ள கரத்துல ஒரு விசையா எங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாத்திர தருகிறோம். தேவன் பொறுப்பெடுங்க, ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் எனக்கு ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். ஆமென்.